Hello friends, welcome to Amma spicy kitchen. இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ரெசிபி முட்டை மிட்டாய் பார்க்கலாங்க. இந்த முட்டை மிட்டாயை நம்ம வீட்டிலேயே ரொம்பவே ஈஸியாகவும் துளி கூட முட்டையோட வாசனையே இல்லாமல் சாஃப்டான டெக்ஸ்சரில் செய்யலாம். நான் இன்னைக்கு ஓவன் யூஸ் பண்ணாமல் குக்கர்லேயே சிம்பிளான மெத்தட் பார்க்கலாங்க. இந்த முட்டை மிட்டாய் வெளியே நல்ல கோல்டன் கலர் லேயரும் உள்ள ஜூஸியாகவும் இருக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேங்க. ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த முட்டை மிட்டாய் செய்கிறதுக்கு 1/4 கப், அதாவது 25 பாதாம் பருப்பு எடுத்திருக்கேங்க. கூடவே 10 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இது மூழ்கிற வரைக்கும் சுடுதண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பச்சை தண்ணி சேர்த்தோம்னா அதிக நேரம் ஊற வைக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பாதாம் பருப்பு நல்லா ஊறி வந்திருக்குங்க. சுடுதண்ணி சேர்த்துருக்கனால ரொம்பவே ஈஸியாக அதோட ஸ்கின்னு பிரிஞ்சு வந்துடும். அதோட தோல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்ச பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கிறலாங்க. 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்தா போதுங்க. அதிகளவு தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுக்கு பதிலாக நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ரொம்பவே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இது தனியாக இருக்கட்டும். அடுத்து இதுக்கு தேவையான முட்டையை எடுத்துக்கிறலாம். நான் 6 முட்டை எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு முட்டையோட வாசனை பிடிக்கும்னா 3 முட்டையை முழுசாக சேர்த்துக்கலாம். நான் முட்டையோட வாசனை இல்லாமல் செய்கிறனால 6 முட்டையை எடுத்து அதோட மஞ்சள் கருவை பிரிச்சுட்டு வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் முட்டையோட வெள்ளைக்கருவில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்த வெள்ளைக்கருவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் குங்குமப்பூ சேர்த்துக்கிறேங்க. கடைகளில் ஒரிஜினல் ரெசிபியில் குங்குமப்பூ சேர்ப்பாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காயை ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே 1 கப் ஜீனி, அதாவது 200 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போது இது கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச பாதாம் முந்திரி பருப்பு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த சர்க்கரை கரைஞ்சி வரணும், அது வரைக்கும் கலந்து விடணும். நுர வர்ற மாதிரி அடித்து மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. இதே மாதிரி ரொம்பவே சாஃப்டாக கலந்து விடணும். அடுத்து இதுக்கு ரொம்பவே முக்கியமானது ஸ்வீட் இல்லாத கோவா சேர்க்கணும். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குங்க. நான் மில்கி மிஸ்ட் ஸ்வீட் இல்லாத கோவா 200 கிராம் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் 1 லிட்டர் ஃபுல் ஃபேட் பாலை எடுத்து கொதிக்க வைக்கணும். பால் வற்றி கெட்டியான ஸ்வீட் இல்லாத கோவா கிடைக்குங்க. உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும், சூப்பராக இதை வீட்டிலே ரெடி பண்ணிக்கிறலாம். நான் உடனே முட்டை மிட்டாய் செய்கிறனால கடையில் கிடைக்கிற கோவா எடுத்திருக்கேன். இதை கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கிறணுங்க.
நம்ம சேர்த்த எல்லா பொருளையும் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துக்கிறணும். நான்ஸ்டிக் பாத்திரத்தில் செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ குறைவான தீயிலே வச்சு இதை நல்லா கரைய வைக்கணும். கோவா சீனி பாதி அளவு கரைஞ்சோடனே 1/4 கப் நெய் சேர்த்துக்கிறணும். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் கரைஞ்சி நல்லா கெட்டியாக வரணுங்க. இப்போ பார்க்கும்போதே தெரியும், 10 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா கரைஞ்சி திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம். நான் முட்டை மிட்டாய் பேக் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரே எடுத்துக்கிறேங்க. அதோட அடியிலையும் சைட்லையும் பட்டர் பேப்பர் போட்டிருக்கேங்க. உங்ககிட்ட இந்த டின் இல்லாட்டி அடிகனமான பாத்திரத்துலையும் இந்த மெத்தடில் செய்யலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விடணும். இப்போது இதில் முட்டை மிட்டாயோட மிக்ஸை சேர்த்துக்கலாங்க. இந்த மிக்சர் ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் முட்டை மிட்டாய் சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் கிடைக்கும். இதில் சின்ன சின்ன பபிள்ஸ் இருக்குங்க. அதனால அந்த டின்னை லேசாக தட்டி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே பாதாம் பருப்பை கொஞ்சமாக துருவி விட்டு சேர்த்துக்கலாம். வேணான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் நெய் எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேங்க. இது சேர்க்கும் போது தான் முட்டை மிட்டாய்க்கு மேலே நல்ல டார்க்கான கோல்டன் கலரில் ஒரு லேயர் கிடைக்கும். அடுத்து நம்ம குக்கரை எப்படி ஹீட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு எம்டியான குக்கரை அடுப்பு மேலே வச்சு அதோட உள்ள ஒரு பிளேட் அல்லது ஸ்டாண்டு வச்சுக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணணும். கேஸ்கெட்டும் போடக்கூடாது, ப்ரெஷரும் போடக்கூடாது. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ட்ரே எடுத்து குக்கருக்குள்ளே வச்சுக்கிறணும். குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேகணும். இப்போது 45 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் பார்க்குறேன். பேக் ஆயிருக்கான்னு ஒரு ஸ்டிக்கை வச்சு செக் பண்ணிக்கிறலாம். ஸ்டிக்கில் எதுவுமே ஒட்டாமல் சூப்பராக நம்ம முட்டை மிட்டாய் வெந்து வந்திருக்கு. இதை வெளியே எடுத்துட்டு முழுவதும் இதோட சூடு குறையணும். இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நான் சைடில் இருக்க பட்டர் பேப்பர்லாம் எடுத்துடுறேன். ரொம்பவே ஈஸியாக பிரிஞ்சு வந்துருங்க. இந்த முட்டை மிட்டாயை நான் கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கிறேங்க. இப்போது நான் ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன். வெளியே நல்ல டார்க்கான லேயரும் உள்ளே சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு. முட்டையோட அந்த வாசனையே இல்லாமல் கடையில் கிடைக்கிற மாதிரி வீட்டிலேயே குக்கரில் சுலபமாக செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பாதாம் பருப்பு முந்திரி கோவாலாம் சேர்த்துருக்கனால ரொம்பவே ரிச்சான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவையாவது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட விருப்பங்களையும் அறிவுரைகளையும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போகிற ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.